வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. இந்த தமிழ் திசையில வந்திருக்கு ஃபிஃப்டீன்த் இந்த மாசம் தான். குரூப் டூ மெயின் தேர்வில் ஆங்கில வழியில் தேர்வு எழுதியோர் அதிகம் தேர்ச்சி, TNPSC மீது தேர்வர்கள் குற்றச்சாட்டு. நம்ம இதை பத்தி ஏற்கனவே நிறைய பேசியிருக்கிறோம். ஏற்கனவே டெஸ்கிரிப்டிவ் டைப் வந்து வேணாம் அப்படிங்கிறதா நம்மளுடைய ஸ்டாண்ட். ஏற்கனவே குரூப்-4 எக்ஸாம்ஸ்க்கே வைக்கிறதா சொன்னாங்க, அதையே நம்ம வந்து தடுத்து நிறுத்தணும். அதுக்கப்புறம் இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த group two group two A ஒரு சிக்ஸ் தௌசண்ட் வேக்கன்சி இருந்ததுனால நிறைய பேர் இது நல்ல வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அவங்க பாத்தீங்கன்னா ஒரு குரூப் டூ ஓட்டிலே போறோம்னு நினைச்சவங்களுக்கு வந்து ரீச்டுங்கிற ஜோன்ல கூட வரல. கிட்டத்தட்ட எல்லாரோட ரேங்க் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரோட ரேங்க், நிறைய டாப்பர்ஸ் எல்லாம் எதிர் எதிர்பார்த்தவங்களோட ரேங்க்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு மேல போயிடுச்சு. சரி, ரீச்ல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ரீச்ல இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மதிப்பெண்கள் நூத்தி இருபது நூத்தி முப்பது அப்படின்ற ரேஞ்சில் வந்ததுனால ஸோ அவங்க ஆளுக்கு அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதே இப்ப கேள்விக்குறியா இருக்கு, கிட்டத்தட்ட கிடைக்காது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லும்போது நீங்க இப்ப குரூப் ஒன் ரிசல்ட்ஸ் வந்துச்சுல, அந்த ரிசல்ட்ஸையும் நீங்க எடுத்து அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது கடந்த பத்து வருடங்களாக நடந்ததை நீங்க எடுத்து அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது தெரியும். இப்போ குரூப் டூ ஓட்டி போனவங்க இதுன்னு பாத்தீங்கன்னா டாப்பர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் எழுதுனவங்க தான் வந்திருக்கிறாங்க. ஸோ அப்போ தமிழ் மீடியத்துல எழுதுறவங்க தான் அதிகம் பேர். கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் எக்ஸாம்ஸ் எழுதுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு எழுபது பர்சன்டேஜ்க்கு மேல தமிழ் மீடியம் எழுதுவாங்க. Around thirty twenty two twenty five percentage அந்த மாதிரி தான் இங்கிலீஷ் மீடியம் எழுதுவாங்க. ஆனா இங்கிலீஷ் மீடியத்துல இருந்து இந்த டுவெண்ட்டி is to eighty அப்படிங்கிற ஒரு பிரின்சிபல் சொல்லுவாங்க, மேனேஜ்மெண்ட் அண்ட் எவ்ரிவேர். ஸோ அந்த இது மாதிரி ஒர்க் அவுட் ஆகுது. அது என்ன அர்த்தம் அப்படின்னா டுவெண்ட்டி is to எயிட்டிங்கிற பிரின்சிபல் என்ன அப்படின்னா எண்பது சதவீதத்தினருக்கு வந்து இருபது சதவீத வேலை தான் கிடைக்கும். ஆனா அந்த இருபது சதவீதத்தினர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எண்பது சதவீத வேலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. So that is the twenty is to எயிட்டிங்கிறது ரொம்ப பெரிய ஃபேமஸ் பிரின்சிபல். அது எல்லா இடத்துலையுமே அப்ளை ஆகும், இங்கேயும் அப்ளை ஆகிற மாதிரி போயிடுச்சு இப்போ நம்ம நிலைமை. நான் ஏற்கனவே சொன்னதுதான், அதாவது தமிழ்ல நீங்க எழுதுனீங்க அப்படின்னா ஆமா எழுத அந்த பேப்பரை எழுதி திருத்தும் போதே இவர் வந்து ஒரு சப்ஸ்டாண்டர்டான தேர்வர் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல தான் அந்த பேப்பரே திருத்துவாங்க. அப்புறம் எப்படி மதிப்பெண் கிடைக்கும்? தமிழ் எழுதுனீங்கன்னா ஆங்கிலம் தெரியாது, ஆங்கிலம் தெரியாதுன்னா என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா ஆங்கிலம் தெரியாதுன்னா இவருக்கு ரொம்ப பொது அறிவுலாம் கிடையாது, அந்த அளவுக்கு ஒரு நிறைய விஷயங்கள்லாம் அவருக்கு தெரிஞ்சுக்க மாட்டாரு, ஒரு ஒரு குரூப் ஒன் அளவுக்கு ஒரு ஆபீசர் அளவுலாம் அப்படின்னா ஒரு ஆங்கிலத்துல தான் பேசணும் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது இவர் இவரெல்லாம் வந்து என்ன பண்ண போறாரு, ஏதோ ஒரு இதுக்கு வந்து எழுத வந்திருக்கிறாரு, ஏதாவது கோட்டால வந்திருப்பாரு. ஸோ அந்த மாதிரி அவங்க நினப்பு இருக்கும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒழுங்கா மதிப்பெண் போடுறதே கிடையாது. ஏற்கனவே வந்து இந்த பேப்பர் திருத்துறவங்களே வந்து வித்தியாசமாக மதிப்பெண்களை அவர் வழங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆங்கில மீடியத்துல இருக்கிறவங்களுக்கும் ஒழுங்கா மதிப்பெண் வழங்குறது கிடையாது. ஆனா தமிழ் மீடியம் இருக்கிறவங்க இதுல அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. குரூப் டூ மெயின் தேர்வை ஆங்கில வழியில் எழுதுகிற அதிக எண்ணிக்கையில் வெற்றி பெற்றதாகவும் அதே நேரத்தில் தமிழ் வழியில் எழுதியவர் மிக குறைந்த எண்ணிக்கையில் தேர்ச்சி பெற்றிருப்பதாகவும் தேர்வுகள் குற்றச்சாட்டு எழுப்பியுள்ளனர். ஒருங்கிணைந்த குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ தேர்வு முதல்நிலை தேர்வு முதன்மை தேர்வு ஆகிய இரு முக்கிய நிலைகளை கொண்டது. முதல் கட்ட தேர்வான முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் முதன்மை தேர்வு எழுத அனுமதிக்கப்படுகிறார்கள். முதன்மை தேர்வு விரிவாக விடை எழுதும் வகையில் டெஸ்கிரிப்டிவ் தேர்வு வகையில் அமைந்திருக்கும். இதில் தேர்வர்கள் தங்கள் விருப்பத்தின் பேரில் தமிழ் வழியில் அல்லது ஆங்கில வழியிலோ தேர்வு எழுதலாம். இதுல என்ன கொடுமை என்ன அப்படின்னா பிஎஸ்டிஎம்னு சொல்லக்கூடிய அந்த இருபது சதவீத இடஒதுக்கீட்டை வந்து யூஸ் பண்ணி சர்வீஸ் வாங்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஆங்கில வழியில் எழுதியிருக்கிறாங்க. இதை முத வந்து சட்ட திருத்தம் கொண்டு வரணும். செய்யுமா TNPSC? பார்க்கலாம். நன்றி.